சார் உங்களை பார்த்தா கோடீஸ்வரன் மாதிரி தெரியுது என் பேர் கோடீஸ்வரன் விஷ்ணு சார் உங்க வீட்டுல இவ்வளவு கார் இருக்கு நீங்க நினைச்சா ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு கார்ல வரலாம் நீங்க ஏன் சார் ஏன் ஆட்டோல ஏறி நீங்க பிரதர் நான் ஆட்டோல ஏறலாம் தப்பு இல்ல ஆனா என் தான் ஆட்டோ ஏறக்கூடாது டேஞ்சர் ஆயிடும் அம்மா மீட்டர் ஆச்சு நூத்தி இருபது ரூபா ஆச்சு சார்

யார் அந்ததே ஊடி நம்மள கண்சிறேன் ஏன்டா டிப் டாப் பண்ணி பண்ணிருந்தா நாங்க உன்னை நம்பிரோன்னு பாத்தியா ஐயாவுக்கு சொத்து இருக்குன்னு தெரிஞ்சிட்டு சுருட்டி போக வந்தீயா நம்ம விநாண்ட பேசிங்க புச்ச ரெண்டு நங்கங்க போலீஸ்ல ஒப்படைச்சலாம் 나 ஹீரோ கணக்கா பண்றா உள்ள ஒரு திருட்டு பையன் நுழைஞ்சுட்டான் பாஸ் ஐயோ திருட்டு பையனா பாஸ் உங்களை புலி நினைச்சேன் நீங்க கூட மாதிரி உள்ள நுழைறீங்களே புலி சொன்ன போருக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி வீர வாழும் கேடம் எடுக்க வேணா போருக்கு தயாராயிட்டேன் புறப்படு நீங்க விடுங்கடா இந்த பொடி என்ன நான் டீல் பண்ற ஏய் நீ யார வேணால ஏமாத்தறா என்ன ஏமாத்த முடியாது சொல்ல நீங்களா நான் சொல்றேன் நம்புங்கண்ணா பாக்கு ரொம்ப நல்ல அண்ணன் மாதிரி தெரியுறீங்க இப்படியா பத்து வருஷமா சுத்திட்டு இருந்தாருண்ணா அப்ப ஒரு ஞானி பாத்து எங்க சொன்னாரு டேய் மடையா இப்படி நீ கோயிலையும் குளத்தையும் சுத்தி பிரயோஜனப்பா ஒரே ஒரு நாள் ராத்திரி உன் பொண்டாட்டி ஒரு ரெண்டு வாட்டி சுத்துன்னு எங்கப்பா என்ன செஞ்சாரு என்ன எங்க அம்மாவா அவர் சொன்னபடியே சுத்தினாரு அடுத்த எட்டாவது மாசம் எட்டடி பாஞ்சு வந்தேன்ல அடே எங்கப்பா அவங்க அப்பா என்ன வேகா அதெல்லாம் இருக்கட்டும் கதை இப்படி இருக்கு ஆஹ் கதை நல்லாதான் இருக்கேன் அத நம்புறதுக்கு நான் மாங்கா வேணாம் இல்லையே நீங்க மாங்கான்னு யாருன்னு சொன்னது அதோட மோசம் இல்ல என்ன டேடி ஒரு மாதிரி இருக்கீங்க டேய் திடீர்னு எல்லாரும் இருக்குமே இருந்தாங்க வந்த டாடி அப்பா பார்க்க புள்ள வரக்கூடாதா

இங்க எல்லாத்தையும் எனக்கு புள்ளையே இல்லைன்னு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கப்பா தயவு செஞ்சு உன்னை கிஞ்சி கேட்டுக்கிறேன் மறுபடியும் நீ ஊருக்கு போயிடுப்பா உம் உம் நான் போக மாட்டேன் நீங்க ஏன் தேவையெல்லாம் போட்டு குழப்பிக்கிறீங்க எனக்கு ஒண்ணும் ஆகாது நான் இங்க இருந்துக்கிறேன் உம் இருந்துகிட்டுமா இருந்துக்கிறேன் ஓகேயா நல்ல பையன்ல இச்சு பிச்சா எனக்கு புள்ளையே கிடையாதுங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும் ஆனா எவரோ ஒருத்தன் என் பிள்ளைன்னு சொல்லி இங்க நாடகம் ஆடிட்டு இருக்கான் ஐயா என் மூளைக்கு ஒண்ணு உதயமாகுது சொல்லட்டுமா சொல்லியே அவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்து கையில விட்ட அறிவு இருக்காயா அறிவு இருக்காய் உனக்கு யோ எதுக்காய் அவனுக்கு அனாவசியான பப்ளிசிட்டி அவன் யாரு அவனை யாரு அனுப்பிச்சாங்க எல்லாத்தையும் அவன் கிரகிச்சுக்கணுங்க அதுக்கு நீங்க என்ன செய்றீங்க அவனுக்கு நல்ல சாப்பாடு போட்டு நல்லபடியா கவனிச்சிங்க ஆனா அவனை ரூம் விட்டு மட்டும் வெளியாமிச்சிடாதீங்க ஐயா வந்து யோ மணிக்கு அவன் என் பிள்ளைங்கிறது உனக்கு மட்டும்தான் தெரியும் ஆமா சார் அவனுக்கு வரப்போற ஆபத்து என்னங்கிறதும் உனக்கு தெரியும் ஆமா சார் நான் இவ்வளவு சொல்லி பார்த்துட்டேன் அவன் திரும்பி போகமாட்டேங்கிறான் நான் என்ன செய்யறேன் உடனே சிங்கப்பூர் போய் என் தங்கச்சியை பார்த்து அவ பொண்ணுக்கும் இவனுக்கும் நிச்சயம் பண்ணி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுறேன் சரி சார் கல்யாணம் ஆயிட்டா அவன் அங்கேயே செட்டில் ஆயிடுவான் என் ப்ராப்ளம் ஓவர் ஆயிடும் அவனை ஜாக்கிரதை கவனிச்சுங்க

குடிச்சிட்டு உண்மையை சொல்ற நாய என்னடா ஒரு ரவுண்ட் அடிச்சது இல்ல எப்பாவது உண்மையை சொல்றியா ஒரே ரவுண்ட்ல உண்மையை சொன்னா அது பேர் ரகசியம் இல்லைங்க இன்னொரு ரவுண்ட் ஊத்துங்க உனக்கே ஒரு ரவுண்ட் எல்லாம் பத்தாது இந்த பாட்டிலோட குடி ஒரு நிமிஷம் அடிச்சிட்டு உண்மை மட்டும் சொல்லல மவன பின்னிறுவ பின்னி குடி என்னடா அடிச்சிட்டியா பார்த்தா தெரியல புல்ல அடிச்சாச்சு ஆ என்னது நாக்க க பாட்டலுக்குள்ள விட்டானா ஏய் சொல்றா சொல்றேங்க சொல்றா வந்தவன் யாருடைய மகன்னா மகன் என்ன உங்க தலைப்புடி ஆயிப்போச்சு முதலி, ஆ டேய் நீயாடா

அந்த சுகமே தனி அதெல்லாம் இருக்கட்டும் கதை எப்படி இருக்கு தாங்க முடியல தம்பி தாங்க முடியல அப்பதான் வர அதான் நடக்காது ஐயோ அண்ணா நீ வெள்ளி கிழமை நாலு மணிக்கு காலேஜ் ஃபிகர்ஸ்லாம் வெளிய வருவாங்க அஞ்சு மணிக்கு ஆபீஸ் பார்ட்டிங்க ஆறு மணிக்கு தேட்டர் கோஷ்டிங்க ஏழு மணிக்கு கோயில் ஃபேமிலி கல்ஸ் கொஞ்சம் மனசு வச்சீங்கன்னா இதுல எதையாவது ஒண்ணு தம்பி தப்பா எடுத்துக்காதீங்க ஏதாவது ஒண்ணு கரெக்ட் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்ல வந்தேன்